பிரமோஸோட ரேஞ்ச் எட்நூறு கிலோமீட்டராக மாறி இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ராம்ஜெட் அப்டேட் தான். இந்தியாவோட நெக்ஸ்ட் மிசைல் ஸ்ட்ரைக்குக்கும் ஆக்ஷனுக்கும் ரெடியாக இருக்கு. BrahMos நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும்போதே இதோட துல்லியத்தன்மை பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ இதை எட்நூறு கிலோமீட்டர் ரேஞ்சாக மாற்ற போகிறாங்க. வாங்க இதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். எட்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் போகிற புது BrahMos மிசைலை இந்தியா சோதனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது சாதாரண அப்டேட் இல்லை. இந்தியாவோட சூப்பர் சோனிக் ஸ்ட்ரைக் பவர் மாறப்போகுது இந்த மிசைலால. இந்த புது பிரமோஸோட முக்கியத்துவமே ராம்ஜெட் இன்ஜின் தான். இந்த இன்ஜின் தான் மிசைலை எட்நூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்கும் ஸ்பீடு குறையாம அக்யூரசி மாறாம போக வைக்குது. அதாவது ஸ்பீடை கம்மி பண்ணாம இதோட ரேஞ்ச் மட்டும் ரெண்டு மடங்கு அதிகம் பண்ணியிருக்கு. இந்தியாவோட சயின்டிஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள BrahMos எட்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வேரியன்ட் வந்துரும்னு உறுதி அளிச்சிருக்காங்க. இப்போ சோதனைகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதோட ராம்ஜெட்டையும் இதோட நேவிகேஷன் சிஸ்டத்தையும் பயங்கரமா சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வெறும் ரேஞ்ச் அப்டேட் மட்டும் இல்ல, இதுல புது I N S G N S S inertial navigation system, global navigation satellite system update பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மிசைலை வந்து நம்ம லான்ச் பண்ணிட்டோம், அடுக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று ஹார்ட் கில், இன்னொரு இன்டர்செப்டார் அனுப்பி அதை தடுப்பாங்க. இல்லைன்னா சாஃப்ட் கில், அதை ஜாமிங் பண்ணி தடுப்பாங்க. இப்போ இந்த பிரமோஸை ஹார்ட் கில் மட்டும்தான் பண்ண முடியும். ஹார்ட் கில் பண்றதும் ரொம்பவே கஷ்டம். இதை சாஃப்ட் கில் பண்ணலான்னு பார்த்தாலும் சேட்டலைட் கூட சேர்ந்து ஜாமிங் பண்ணாலும் இந்த மிசைல் இலக்க துல்லியமாக அடிக்கும். பல சோதனைகளுக்கு அப்புறமா இதோட அக்யூரேசி சில மீட்டர்கள் தான் தள்ளி இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சின்ன சின்ன மிஸ்டேக் இல்லாம இதால இலக்க துல்லியமா அடிக்க முடியும். இந்த புது பிரமோஸை நேரடியாக நம்ம கப்பல்லையும் மொபைல் லான்ச்சர்ஸ்லையும் பொருத்த முடியும். இந்திய கடற்படையில மட்டும் இருபதுக்கும் மேல போர்க்கப்பல்கள்ல இந்த பிரமோஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த புது பிரமோஸை நம்ம இதுல பொருத்தணும்னாலும் சின்ன சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணா மட்டும் போதும், நம்ம ஈஸியா புது வேரியன்ட் பிரமோஸையும் பொருத்த முடியும். நம்ம நாட்டுக்கு இது ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்கும். சீனா பாகிஸ்தானோட எல்லையில எப்பயுமே நம்மளுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இப்போ எதிர்கால போர்ல long range precision strike weapons தான் எதிர்கால பாதுகாப்பா இருக்க போகுது. நம்ம இப்படி ஒரு மிசைல்ஸை வச்சிருக்கும் போது பக்கத்து நாடுகள் நம்ம கிட்ட சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா சைனாவும் சரி பாகிஸ்தானும் சரி அவங்க தான் பெரிய ஆளுங்கங்கிற மாதிரி உலகத்துக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு அவங்க சண்டைக்கு வந்து நம்ம அவங்கள ஈஸியாக அடிச்சிட்டோம்னா உங்களுக்கு இதை விட ஒரு அவமானம் இருக்கவே இருக்காது. இதனால இந்த மாதிரி மிசைல்ஸால அவங்க எல்லையில கொஞ்சம் அமைதியா இருக்கும். இப்போ நம்ம எட்நூறு கிலோமீட்டருக்கு BrahMos இருக்கு, நானூறு கிலோமீட்டருக்கு ரிலை இருக்கு, ஆயிரம் கிலோமீட்டருக்கு நிர்பாய் மிசைல் இருக்கு. எல்லாம் சேர்ந்து இந்தியாவோட ராக்கெட் ஃபோர்ஸ்ல முக்கியமான மிசைல்ஸா இருக்க போகுது. பிரமோஸோட எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, பிரமோஸோட ரேஞ்ச் இந்தியாவுக்கு அதிக ரேஞ்ச் இருக்கிற எதிரியோட முக்கியமான தளங்களை ஈஸியாக நம்ம அடிக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி BrahMos நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது நம்ம அவங்க எல்லைக்குள்ளே போய் அடிக்க மாட்டோம், நம்ம எல்லைக்குள்ளேயே இருந்து தான் நம்ம மிசைல்ஸை லான்ச் பண்ணுவோம். ஏன்னா இப்படி பண்ணும்போது நம்ம ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கு அதிகமான பிரச்சனை இருக்காது.
அதனால அவங்க நானூறு கிலோமீட்டருக்கு மேலே தான் அவங்க முக்கியமான ஃபைட்டர் ஜெட்ஸ், முக்கியமான தளங்களை எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. இப்போ இது எட்நூறு கிலோமீட்டராக மாறும்போது இதை அவங்க திரும்ப மாற்றி அமைக்கணும். இப்போ மாற்றி அமைக்கிற சூழல் வந்ததுனால அவங்க திடீர்னு இதையெல்லாம் மாற்றி அமைக்க முடியாது. அதனால நம்ம கூட கொஞ்சம் வருஷத்துக்கு அவங்க சண்டைக்கு வரமாட்டாங்க. பிலிப்பைன்ஸ், வியட்நாம் மாதிரி சைனாவோட பக்கத்து நாடுகளுக்கு இந்த மிசைலை நம்ம ஏற்றுமதி பண்ண முடியும். அதனால சைனாவை நம்ம மறைமுகமாக அடிக்கலாம். நிறைய நாடுகள் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒன்றும் தப்பு இல்லை. சுருக்கமாக சொன்னால் எட்நூறு கிலோமீட்டர் பிரமோஸ் ஒரு மிசைல் அப்டேட் மட்டும் இல்லை, இது ஒரு strategy change, made in India technology, unstoppable power. அடுத்த சில மாசத்துல இந்த சோதனை சக்சஸ்ஃபுல்லாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்திய ராணுவத்தில் எட்நூறு கிலோமீட்டர் பிரமோஸ் சேர்ந்துரும். இது நடந்துருச்சுன்னா சவுத் ஏசியால ஒரு சமநிலை உருவாகும். இந்த பிரமோஸ் எட்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் மிசைலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட்.